ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். கடலூர் மாவட்டம் நல்லூர் என்னும் சிற்றூரில் மணிமுத்தாறு, கோமுகியாறு, மயூரா ஆறு மூன்று நதிகள் சங்கமிக்கிற இடத்துல பெரியநாயகி உடனுறை வில்வநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் வடக்கு திசையை நோக்கி இருக்கிற முருகனை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கி விரைவாக திருமணம் கைகூடிடும். இந்த ஆலயத்துக்கு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். ஆனால் திருமணம் ஆகாதவங்க, திருமண பரிகாரம் பண்ணுறவங்க இந்த ஆலயத்துக்கு வரணும்னா செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை இல்லைன்னா சஷ்டி, இந்த 3 தினங்களில் ஒரு நாளில் இங்கே வரணும். வரும்போது உங்களுடைய ஜாதகம், தேங்காய் பூ பழத்தோட ஒரு மாலை ஒன்று வாங்கிட்டு வரணும். murugan சன்னதியில் படைச்சிட்டு உங்களுக்கு மாலையை கொடுத்துருவாங்க. அந்த மாலையை கழுத்தில் அணிஞ்சுக்கிட்டு இந்த ஆலயத்தை 3 தடவை சுற்றி வந்துட்டு அருகில் உள்ள ஒரு நதியில் மாலையை விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டிங்கன்னா விரைவாக திருமணம் கைகூடிடும். அதுக்குன்னே இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் வராங்க. இந்த ஆலயத்தோட அமைப்பை பார்க்கலாம்.
தூசினால் அம்மை வீச தொடையின் மேல் கிடத்தித் துஞ்சம் மாசிலா உயிர்கட்கெல்லாம் ஐந்தெழுத்தியல்பு கூறி ஈசனும் தனது கோலம் இயன்றிடும் இயல்பாலந்த காசியின் விழுமை தான முதுகுன்ற வரையும் கண்டாய். சரணம் சரணம் ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் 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 ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் சரணம் சரணம். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. மலையின் உருவாய் திருமுதுகுன்றம் தன்னில் அமர்ந்தாய் சிவய சிவ. அலையாயிருந்து ஆணவம் நீக்கி அன்பே ஆனாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. எங்கும் எவ்வுயிரின் உள்ளும் இன்பநாதமே சிவய சிவ. பஞ்சலிங்கமாய் வடிவம் கொண்டாய் பிரமபதமே அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. லிங்க வடிவமாய் பொங்கி நின்றிடும் மங்கா நற்புகழுடையோனே, அங்கமெங்கும் நற்திருவெண்ணீரை ஆடையாய் அணிந்திருப்போனே. ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் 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 ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் சரணம் சரணம். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. பிரம்மதேவனின் ஆணவம் அழித்த சப்தகிரியே சிவய சிவ. ஊழிக்காலமும் அழிவிற்கொள்ளா உலகம் மானாயரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. முதியன் என்று பாடாச் சென்ற சுந்தரர் பணித்தாய் சிவய சிவ. வாக்கள் கேட்டு 10,000 பொன் என்னே அளித்தாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. எங்கும் உள்ளது நின் வடிவம், எதிலும் உள்ளது உன் ஸ்வரூபம், எல்லாம் உனது உருவாகும், எவ்வுயிரும் நின் கருவாகும். சரணம் சரணம் ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் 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 ஸ்ரீ பழமலைநாதன் திருவடி சரணம் சரணம் சரணம். ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. இடப வாகனம் மீதில் அமர்ந்து அருவாய் வருவாய் சிவய சிவ. பக்தர் அல்லது எப்பேராலும் அறிய முடியாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய. வன்னி விருட்சம் தனிலே அமர்ந்து வரமது தருவாய் சிவய சிவய சிவ. பக்தர் அல்லது எப்பேராலும் அறிய முடியாய் அரிய சிவ. ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய, ஓம் சிவாய நம சிவாய.
शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तुते। कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि तन्नो दुर्गे प्रचोदयात्। महालक्ष्मी च विद्महे विष्णुपत्नी च धीमहि தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். வீணாகாலே ச வித்மஹே விரிஞ்சி பத்னி ச தீமஹ தன்னோ வாணி பிரச்சோதயாத். மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி திரிகுணாத்மஸ்வரூபிணி மகாபட்டாரிகாயாः ஜெகஜனன்யாः ஜெகன்மங்களகாரிண்யாः ஜெயதுர்கா நமः. சர்வமங்களாவாப்த்யர்த்தம் அநேககோடி திவ்யமங்கள கற்பூர நீராஞ்சன ஜோதிः.
இந்த ஆலயத்தோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா மூன்று நதிகள் சங்கமிக்கிற பகுதியில் ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஆலயத்தோட மூலவலிங்கம் மண்ணால் செய்ததுன்னு சொல்கிறாங்க. வடக்கு திசையை நோக்கி இருக்கிற முருகனை வழிபடும் போது திருமண தடைகள் நீங்கி விரைவாக திருமணம் முடிஞ்சிடும். இந்த ஆலயத்தை சுற்றி ஓடுகிற மூன்று நதிகளில் ஒரு நதியான மணிமுத்தா நதி காசியை விட வீசும் கூட. அதனால் மாசி மகத்தில் இறந்தவர்களுக்கு திதி கொடுக்கறதுக்காக இங்கே நிறைய பேர் வராங்க. திருமண தடை உள்ளவங்க இந்த ஆலயத்துக்கு கட்டாயம் வாங்க. நேரம் கிடைக்கும் போது மற்றவர்கள்லாம் வாங்க. இந்த ஆலயத்துக்கு வர வழி கூகுள் வரைபடத்தோட இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். நன்றி.